பேசலாம்னு ஃபோன் பண்ணேன்.
நீங்க தான் பதிவு போட்டிருந்ததா?
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா, நான் தான் போட்டேண்ணா.
அப்படியா? சரி சரி சரி. என்ன என்ன மேட்ரு அது?
அண்ணா அண்ணா என்னண்ணா,
ம்.
நீங்கள் யாருண்ணா பேசுகிறீங்க?
முகவை கேட்க பேசுகிறேன்.
ஆ சரிண்ணா. என்ன இப்போ சரி.
ம், தங்கராஜ் தானே பேசுறீங்க?
ஆமாண்ணா ஆமாண்ணா ஆமாண்ணா, கேளுங்க.
நான் தான் அந்த ஒரு காமராஜ் டெல்லிக்கு வந்திருக்கும் போதே உங்களை போய் பார்க்க சொல்லி லெட்டர் வாங்க சொல்லி அவர்கிட்ட நான் சொல்லியிருந்தேனே.
ஆமாங்கண்ணா ஆமாங்கண்ணா, அவர் வந்து நம்மளை சந்திக்கவே இல்லைண்ணா.
நான் தான் சொல்லியிருந்தேன், டெல்லியில் தங்கராஜ் இருக்காரு, அவர் வந்து நிறைய ஏரியாவில் சுற்றி பார்க்க தெரிஞ்சவர், எல்லா ஏரியாவும் தெரிஞ்சவர், அவர் மூலமாக வச்சா அதை நீங்கள் நடத்துங்கன்னா அவருக்கு பர்சனலாக அட்வைஸ் பண்ணியிருந்தேன்.
அவர் ம் ஆ சரி, சொன்னீங்க சொன்னீங்க சொன்னீங்க.
அவர் சரி தலைவரை நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. நம்ம அவர் தானே ஒருங்கிணைப்பாளர், அவர்கிட்ட தான் சொல்ல முடியும், மற்றவங்கள நம்ம சொல்ல முடியாது.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
அது இப்போ நான் எனக்கு டவுட் என்னன்னா, உங்கள் குரல் மாதிரியே இருக்குது, பட் ஆனால் எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து செய்தியாக வந்து ஃபார்வர்ட் மெசேஜில் வந்தது.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா.
அப்போ நம்ம கேட்கும்போது யார் வரல ஃபார்வர்ட் மெசேஜில் வந்ததுன்னு தான் சொல்கிறாங்களே தவிர யார் பேசுனாங்கன்னு தெரியல. சரி, அதனால உங்கள் குரல் கேட்ட மாதிரி இருக்குன்னு தான் உங்களுக்கு இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறேன், கன்ஃபார்ம் பண்ணுறேன்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இல்லை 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 இல்லை, நான் உங்களுக்கே ஃபோன் பண்ணலான்னு தான் இருந்தேன்.
ம் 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 ம்
இப்போ என்ன ஆச்சுன்னாண்ணா, அன்னைக்கு வந்து நாங்கள் 2 மணி வரலும் இந்த ஸ்பீச்சு, இந்த மேடை யார் ஆர்கனைஸ் பண்ணுவான்னு எல்லாம் பேசிட்டு எழுதி கொடுத்துட்டு போயிட்டோம்.
ம். சரி.
சரியா? அந்த பாப்பா லக்ஷ்மி லக்ஷ்மின்னு ஒரு பாப்பா வெள்ளையா, நான் ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்கள்.
ம். சரி.
அந்த பாப்பா கிட்ட தான் சொன்னோம், அம்மா நீ தான் இந்த ஸ்டேஜை ஆர்கனைஸ் பண்ணணும், எப்படி பண்ணணும், இப்படி இப்படி எழுதி கொடுத்துட்டு வந்தாச்சுங்க.
ம் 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 ம்.
அப்போ காலம்புற போகையில் இது வேற மாரி டர்னிங் ஆயிடுச்சுங்க.
ஓஹோ.
லைன் சிவகுமார் எடுத்து அவர் அந்த மைக்கை பிடுங்கிட்டார் அந்த பாப்பா கிட்ட இருந்து.
சரி.
நான் தான் பேசுவேன், நான் தான் ஸ்டேஜ் ஆர்கனைஸ் பண்ணுவேன்.
ம்
நான் அந்த ஆளை 2-3 வாட்டி சொல்லிட்டேங்க.
ம் ம் ம்.
அப்புறம் அந்த வந்து லைவ் ஓடிக்கிட்டு இருக்குண்ணா அந்த மூவேந்திர டிவி. அந்த பையன் வந்து என்ன சொன்னார், ஆனால் நீங்கள் எதுவும் பேசாதீங்கண்ணா, லைவ் போயிட்டு இருக்குது, ரொம்ப பிரச்சனை ஆயிரும் அப்படி இப்படின்னு. சரி, நான் ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணேங்க, ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணேன்.
ஆ சரி.
எங்கள் டெல்லிக்காரரை யாரையுமே பேச விடல, தலைவரை மாத்திரம் பேச விட்டுட்டு மற்ற யாரையுமே பேச விடல அவங்க.
ம் ம் ம். இல்லை, டெல்லிக்காரவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு தமிழும் தெரியும் ஹிந்தியும் தெரியும், அதனால ஹிந்தி மொழியில வந்து பேசுறதுக்கு உங்களை அனுமதிச்சிருக்கணும்.
ஹிந்தியும் தெரியும்.
அப்போ தான் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
வந்திருக்க அதிகாரிகளோ அல்லது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கோ ஒரு உளவுத்துறைக்கோ ரிப்போர்ட் வேணும்னா நீங்கள் தமிழில் பேசினா புரியாது.
ஆ கண்டிப்பாக நான் அதை அனுப்புகிறேன் பாருங்க.
அப்போ கண்டென்ட்டு, அதாவது என்ன சொல்ல போகிறோங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட ஹிந்திக்காரவர்கள்ட்ட சொன்னீங்கன்னா ஹிந்திக்காரவர் வந்து அதை வந்து மொழிபெயர்த்திருப்பாங்க.
ஒரு நம்ம பையன் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ ஈஸியாக வந்து ஒரு அரசுக்கு இல்லை ஒரு அரசுக்கு தேவையான தகவல் அழகாக போய் சேர்ந்துருக்கும்.
இல்லை, நான் நம்மளுக்கே பேச தெரியும். ம் கண்டிப்பாக.
அதாவது நீங்கள் பேசுகிறத பேசுங்க, பொதுவான நம்ம பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை என்ன அதை நாங்கள் வந்து சொல்கிறோம், எங்களுக்கு எங்கள் மொழியில் தெரியும், அதனால எங்கள் மக்களுக்கும் தெரியும், இந்த அரசுக்கும் தெரியும், ரெண்டாவது உளவுத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தெரியும், அதன் மூலமாக வந்து பாரத பிரதமருக்கோ அல்லது உளவுத்துறைக்கோ போகும்.
ஆ ஆ ஆமாம்.
இதைத்தான் அவங்க செஞ்சுருக்கணும். இந்த வழிமுறையை தான் நம்ம வந்து சொல்லித்தரோம் அவங்களுக்கு. ஆனால் இவங்க தடை எடுத்தவெல்லாம் தண்டக்கார மாதிரி நீ என்ன சொல்கிறது கேட்க ஒன்று பெரிய அறிவாளியான்லாம் நம்மளை எழுதுவானுங்க.
ஆ அண்ணா ஆனால் அதெல்லாம் இல்லைண்ணா, நீங்கள்
அறிவு அதே அறிவுக்கு இதுக்கு என்னடா சம்மந்தம் இருக்கும்? ஒரு விஷயத்தை சொல்றதுக்கும் அறிவுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை. கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா,
அறிவுங்கிறது வந்து அவன் பயன்படுத்திக்கிறது. ஒரு பொதுவான விஷயத்தை எடுத்துட்டு போறீங்க, அது எனக்கும் பட்டியல் வெளியேற்றத்துக்கான கோரிக்கை தான்.
கண்டிப்பாக
நானும் அதில் எனக்கு உடன்பாடு இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா,
அப்போ என்னுடைய கோரிக்கையை வந்து நீங்கள் வந்து இது மாதிரி செய்யுங்க. முதல்ல சொல்றேன், அப்படியே ஒரு ஒரு உண்ணாவிரதம்னா ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கணும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
அப்படி தான் நீங்கள் வாங்கியிருக்கணும். அதுவே தப்பாக வாங்கிட்டீங்க.
ஆ ஆ அதே தப்பாக வாங்கிட்டேன்.
சரி வாங்கினது போகட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாண்ணா.
உண்ணாவிரதம் காலையில் 8 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் உண்ணாவிரதம். அதில் பச்சை தண்ணி கூட குடிக்கக்கூடாது.
ஆ அதுதாண்ணா உண்ணாவிரதம்.
அதுக்கு பேர் தான் உண்ணாவிரதம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்
ஆனால் நீங்கள் 1 மணி வரைக்கும் வாங்கியிருக்கீங்க. லஞ்ச் பிரேக்குங்கிறது என்ன? காலையில் 9 மணிலேருந்து மத்தியானம் 1 மணி ஆனால் தான் லஞ்ச் பிரேக்கு.
Lunch break.
இதில் என்னடா உண்ணாவிரதம் இருக்குது?
கண்டிப்பாக.
இது ஆட்டோமேட்டிக்காக நடக்கிற விஷயம் தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
இதையும் நான் சொன்னேன், கேட்கல.
ஆ ஆ
சரி, ஒரு கூட்ட அமைப்பு ரெடி பண்ணுறீங்க, தரையில் சாமினார் போட்டு எல்லா மக்களும் அதில் உட்கார வைக்கணும்.
ஆ
உள்ளக்க உட்கார வச்சுட்டு ஊனமுற்றவர்களோ இல்லை முதியோர்களோ இருக்கும்போது 5 சேர் போட்டு அந்த 5 சேருக்கு பின்னாடியே 5 சேர் போட்டுட்டு போகணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்
லைனாக இந்த லெஃப்ட் ரைட்டில் போடக்கூடாது. அந்த 5 பேர் முன்னாடி முக்கியத்துவம் கொடுக்குறாங்களா அவங்களுக்கு பின்னாடியே அடிக்கிட்டு போங்க.
ஆமாண்ணா,
மற்றவங்களாம் இந்த சைடில் லெஃப்ட் ரைட்டில் உட்கார வைங்க. அப்போ தான் அந்த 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 கூட்டத்துடைய ஒரு விழிப்புணர்வு கரெக்டாக ஒரு ஃபோக்கஸ் பண்ணும்போது, ஒரு மீடியா ஃபோக்கஸ் பண்ணும்போது அந்த மொத்த மக்களையும் கவர பண்ணும்.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனால் நீங்கள் அப்படியே பண்ணியிருக்கீங்க. ஒரு ஸ்டேஜ் இங்கே இருக்குது, நடந்து போய் அங்கே பேசுறீங்க, நடக்கிறவங்களை காட்டுறீங்க.
அது
இல்லை போராட்ட களத்தில் இருக்கிறவங்கள ஒருத்தனையும் கூட காட்டல.
ஆ காட்டல. கண்டிப்பாக
அவன் பூரா நின்றுக்கிட்டு வேடிக்கை பார்க்குறான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதுக்கு பேர் உண்ணாவிரதம். ஒரு பொதுக்கூட்டம் கூட எப்படி நடத்துவாங்க?
ஏன்னா உண்ணாவிரதத்தில்
முன்னாடி சேர் போட்டு பொதுமக்கள் இவ்வளோ கூட்டம் வந்திருக்கான்னு காட்டுவாங்க. அதை கூட நீங்கள் செய்யலையே.
அதை கூட செய்யல.
அப்போ என்ன ஆர்கனைசேஷன்? அதை தான் நம்ம சொல்கிறோம். நீ வந்து நான் வந்து ஒரு அரசியல்வாதி, அரசியல் தெரிஞ்சவன், 17 வருஷம் ஒரு கட்சியில இருந்துட்டு நான் இன்னைக்கு வந்து வெளியே வந்து பேசுகிறேன்னா எனக்கு அனுபவம் இருக்குது.
ம் ம்.
இந்த விஷயங்கள்லாம் இப்படி பண்ணணும்னு சொல்கிறோம். அதை கேட்கறதுக்கு நீங்கள் தயாராக இல்லை.
ஆனால் அவங்க என்னையே கேட்குறாங்க.
நீ எதை வேணாலும் பேசிட்டு போ.
நீங்கள்
ரெண்டாவது, காவல்துறைகிட்ட நீங்கள் என்ன அனுமதி கொடுத்துருக்கீங்க? அரசியல் பேச மாட்டோம், அடுத்த எந்த எதையும் திட்ட மாட்டோம்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க.
ஆ
அங்கே பேசுனதெல்லாம் என்ன?
ஆனால் எல்லாமே பேசியிருக்கீங்க, எல்லாம் பேசியிருக்கீங்க.
நீங்கள் அரசியல் தான் பேசுனீங்க.
கண்டிப்பாக.
பட்டியல் வெளியேற்ற கோரிக்கையை வந்து முன்னெடுத்து இது மாதிரி இந்த தவறு நடந்திருக்கு, மத்திய அரசு இதை உதவி பண்ணியிருக்கீங்க, ஆனால் மாநில அரசு கிடப்பில் போட்டு அதுக்கான வேற காரணத்தை காட்டி உங்களுக்கு திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க.
ம் ம்
நீங்கள் ஏன் இந்த காரணத்தை காட்டுறீங்க?
ம்
மக்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கான காரணத்தை சொல்லி எங்களுக்கு அந்த அந்த கோரிக்கையை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி பண்ணி எங்களுக்கு குடியா அப்படின்னு சொல்லி மத்திய அரசை கோரிக்கை வைக்கணும்.
ம்
நீங்கள் அந்த கோரிக்கை தமிழில் சொன்னா உங்களுக்கு புரியுமா?
ம்.
உங்களுக்கு
இல்லை, புரியாது புரியாது புரியாது.
அதை எவனுமே பேசலை.
அது யாருமே பேசலைங்கண்ணா.
அப்படிதானே பேசணும்.
ஹிந்திக்காரன் நம்ம பையன் ஒரு பையன்
நீ என்னத்துக்காக போறீங்க? அந்த ஒருத்தர் ஹிந்தியில பேசினாரு.
நம்ம பையன் பேசியிருக்கான். அது நம்ம பையன் தான்.
ஹிந்தியில அருமையா பேசினாரு. எனக்கு கொஞ்சம் ஹிந்தி புரியுதுனால நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ அது நல்லா நல்லா தெளிவாக பேசினார்.
அதைத்தான் நம்ம சொல்றோம்.
ஆனால் அதை கூட ரொம்ப அதை கூட பேச விடலன்னா நான் சொன்னேன் ரிலையன்ஸ்.
யாராவது ஒரு அதைத்தான் நானும் சொல்றேன்.
ம்
ஒரு மணி நேரமோ இல்லை அரை மணி நேரமோ முக்கியமான கருத்துக்களை எடுத்து வச்சு அந்த சாதாரண மக்கள் அங்கே புரிஞ்சுக்கிற நிலைமையில இருக்கணும்.
ம்.
இப்போ இங்கிலீஷ்ல பேசினாங்க ரேணுகா மலத்தினா ஆஃபீஸர்ஸுக்கு தான் தெரியாது.
கண்டிப்பாக.
சாதாரண மக்களுக்கு எப்படி தெரியும்? அப்ப அந்த அவன் லாங்குவேஜ்ல பேசணும்.
தெரியாது தெரியாது.
அப்ப அங்க உள்ள ஆட்களை ஆர்கனைசேஷன் பண்ணி, எப்பா இந்த கண்ட நாங்க என்ன வேணாலும் பேசிட்டு போறோம்ப்பா, நாங்க வந்த விஷயம் இதுதான், இந்த விஷயத்தை நீ உங்க மக்களுக்கு புரியுறது மாதிரி உன் லாங்குவேஜ்ல பேசியா, நீ தான் பேசணும்னு யாரையாவது ஒருத்தர் ரெடி பண்ணிருக்கணுமா இல்லையா?
ஆமாம். ம் ம் இல்லை இல்லை, நான் அது நான் தான் ரெடி பண்ணேண்ணா, அது நான் தான் ரெடி பண்ணேன்.
அதை கூட அப்ப பயன்படுத்தலையே நீங்க.
நான் ஆனால் அதை விடலைண்ணா. அவன் நான் ரிலையன்ஸ் சிவகுமார்னா நான் சொன்னேன், என்னையா நான் ஆர்கனைஸ் பண்ணுறேன், நீ என்னையே நிற்க விட மாட்டேங்கிறன்னா அப்புறம் என்னையா இதில் பிரயோஜனம்
இதுக்கு தான் நான் சொல்றது, எந்த ஒரு கூட்டத்துக்கும் தலைமை ஏற்பு இல்லைன்னா இப்படித்தான் நடக்கும்.
நடக்கும்?
இவங்க நான் முதல்ல சொல்றேன், ஒரு கூட்டத்துக்கு ஒரு தலைமையை ஏற்படுத்த அந்த தலைமையின் கீழே ஒருங்கிணைப்பு வழி நடத்துங்கடான்னு சொன்னேன் நான்.
கண்டிப்பாக.
இங்க நாங்க வந்தவன்லாம் தலைவர், வந்தவன்லாம் லீடர்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா அப்ப இப்படிதான் நடக்கும், இப்படிதான் நடக்கும்.
வேணாம். அப்புறம் என்ன இப்படி தான் நடக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி, வந்தவன் லீடர்ஸ்லாம் எல்லா பொம்பளை பிள்ளைங்க எல்லாத்தையும் பேச விட்டுருக்கணும்ல அப்பனா?
இந்த எல்லாத்தையும் பேசி விட்ருக்கணும்.
அப்ப இல்லையே.
அப்படி இல்லைண்ணா, அப்படி இல்லை.
இதெல்லாம் நான் சொல்லித்தரேன். இது வந்து ஒரு சமுதாய மக்களுடைய விழிப்புணர்வுக்கு தான் நான் சொல்லித்தரேன். ஆனா இவன் என்ன நினைக்கிறான், கேக்கே முட்டுக்கட்டை போடுறான்.
கண்டிப்பாண்ணா. ஆ இல்லை இல்லை,
எனக்கெல்லாம் முட்டுக்கட்டை போட்டேன் உங்களுக்கு லாபம்? நானும் தான் பட்டியல் வெளியேற்றம் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை பட்டியலுக்கு எதிரானவன்னா சொல்லு, நான் நீ சொல்றதை நான் கேட்டு போறேன்.
நான் இதை தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன், யார் தளத்தில் போடுவாங்க அதுக்கப்புறம் நான் போடுவேன்னு.
ஒரு
நான் இன்னொரு நியூஸ் நீங்கள்
நான் அந்த செய்தி பார்த்த உடனே செய்தியை போட்டுட்டேன். நீங்க என்ன பட்டியல் வெளியேற்றம் போட போனீங்களா இல்லை கொள்கை பரப்பு செயலாளர் கொள்கை பரப்பு போனீங்களா அப்படின்னு போட்டேன் நான்.
ஆ ஆ போடுங்க போனேங்க. ஆ
எனக்கு தெரியாது. நீங்க வந்து ஒரு வழியை நடத்தும் போது உளவுத்துறைக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ம் ம்
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லாம் பாதுகாப்புல நிற்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுக்கு தெரியாம ரைட்டிங் பண்ணிட்டு இருப்பாங்க.
பஸ் ஆ
அவங்க லாங்குவேஜ் தெரியாதவங்களா இருப்பாங்க, இங்கிலீஷ் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க, எல்லா மொழியும் தெரிஞ்சவங்களா இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பாக. ம் ம் ம்
அதில் நம்ம மொழி தெரிஞ்சவன் சரியா எழுதுவான்னாலும் சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
ஆனா பொதுவான ஒரு ஆள் உளவுத்துறை வந்து நிற்கிறாருன்னா அவர் அவர் லாங்குவேஜில் பேசும்போது அதை கண்டென்ட்டை எடுத்துக்கொண்டு உளவுத்துறைக்கு சப்மிட் பண்ணணும். அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி கொடுத்தாகணும்.
சப்மிட் பண்ணும்.
ஐயா இந்த சங்கம் வந்து இப்படி நடத்துனாங்களே, இதுக்கு என்ன காரணம் இருக்குது, இதுக்கு பின்புலம் இருக்குது, இதில் பொறாமை இருக்கா, போட்டி இருக்கா, இல்லை ஏதாவது விஷயங்கள் சொல்கிறாங்களா அப்படிங்கிற விஷயத்த உளவுத்துறை கொடுத்தே ஆகணும் இவங்க கண்டிப்பாக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அந்த அந்த செய்தியே நீங்கள் போய் மத்திய அரசுக்கு சேரலைன்னா அப்புறம் நீங்கள் கொடுத்து என்னடா பண்ணி, நீங்கள் பேசி என்ன செய்ய, இவ்வளவு போய் வேலை அங்கே போய் போராட்டம் பண்ணி என்ன செய்ய?
ஆ ஒன்றும் பண்ணல, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அதனால தான் நான் வந்து இப்போ கூட எனக்கு செய்தி வந்தது, எனக்கு உங்கள் குரல் பிடிபட்டது, ஆனால் நீங்கள் தான் பேசிக்கலாம்னு எனக்கு தெரியல. நான் 2-3 பேர்த்த ஃபோன் பண்ணி கேட்டேன், ஏங்கப்பா என்னப்பா இது மாதிரி செய்தி போட்டிருக்கீங்களே, இது எது ஃபார்வர்ட் மெசேஜில் வருது, யார் சொன்னது அப்படின்னு கேட்டோன்னே, ஆனால் எனக்கு ஃபார்வர்ட் மெசேஜ் வந்துச்சுன்னா நீங்கள் கேட்பீங்கன்னு தான் உங்களுக்கு அனுப்புனேன் அப்படின்றான்.
நான் தானே பேசுனேன். ஆ
அதை வச்சு நான் பேச முடியாது.
ஆ இல்லை இல்லை
நான் டெல்லியில் தங்கராஜ் இருக்கார், அவரை கேட்டால் தெரிஞ்சிடும், அவருக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறேன்டான்னு தான் இப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணது.
இல்லை நான் தானே பேசினேன், நான் தான்.
கடைசியில் நீங்கள் தான் அந்த இதை சொல்லியிருக்கீங்களே.
ஏன்னா ரொம்ப குழப்பம் பண்ணிட்டேன்.
ஆ
நான் எனக்கு அடிபட்டிருக்கு, நான் என்னால் முடியல.
ம் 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 ம்
நான் அப்போ கூட அந்த இதுக்கு போகணுன்னு தான் 2 நாள் முன்ன தான் நான் கொஞ்சம் ஃபிட்டானேன். அதை கூட அந்த ஆள் புரியாமல் நான் என்ன தான் சொல்கிறதுண்ணா.
நான் அதாவது கேகே சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துட்டானுங்க.
இல்லை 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 அப்புறம்
கேகே என்ன தான் குடும்பத்தை வாழ வைக்கிறதுக்கா சொல்லிட்டு இருக்கான்? என் குடும்பத்தில் வந்து நான் சொல்கிறத கேளுங்கடா, எனக்கு எல்லாம் நிதி கொடுங்கடா, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
நான்
இவங்க சொல்கிறதுக்கு இவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறதுக்கு நீ கேட்டால் கேளு, கேட்காட்டா போ, எனக்கு என்ன வந்தது?
கண்டிப்பாக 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 ம்
என் குடும்பமாக வந்து நடுத்தெருவுல நிற்க போகுது, இல்லை எவன் வந்து நீ தாழ்த்தப்பட்டவன் தள்ளி விட போறானா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க
கொடியோட கொடி கொடி தேவேந்திர குல சமுதாய கொடியோடு போய் பஞ்சாயத்து பண்ணுற ஒரே ஆள் நான் தான் இன்னைக்கு.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக நான் பார்த்தேன் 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 நான் பார்த்தேன்.
எந்த ஜாதிக்காரன்ட்டையும் போய் கொடியோடு என் கார் நிற்கித, உள்ளே வீட்டுக்குள்ளே போய் போகுது. அப்போ என்னை பார்த்து எவன் தள்ளி நின்று சொல்கிறான், எவன் என்னை ஜாதி வேற்றுமை பார்க்குறான், எவன் என்னை தாழ்த்தப்பட்டவன் சொல்கிறான், எவனும் என்கிட்ட வந்து நிற்க முடியாது.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக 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 எவனும் சொல்ல முடியாதுண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக அதுதான் இருக்கணும்ண்ணா.
அந்த அளவுக்கு நம்ம பண்ணிட்டு இருக்கோம் சென்னையில். சென்னையில் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுக்க நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரெண்டாவது, எந்த அரசு அதிகாரியாக இருந்தாலும் இங்கேருந்து ஃபோன் போட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏன்டா இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னு.
இல்லைண்ணா கண்டிப்பாக இல்லைண்ணா. காமராஜ் வந்து என்னன்னா, காமராஜ் வந்து
அதிகாரிகள்ட்டையும் நான் மிரட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் அது மாதிரி ஃபாலோ பண்ணுங்க. ஒரு அதாவது நல்ல விஷயம் டெல்லியில் போய் பரபரப்பாக செய்கிற விஷயம், ஆனால் அதை சரியாக செஞ்சிடணும்ல.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக.
அது ஒன்றுமே காதில் வாங்காத மாதிரியே போயிடுச்சு இன்றைக்கி அந்த கூட்டம் போய் வேஸ்ட்டா.
இல்லை இல்லை அது ஒன்றும் இல்லாத போயிடுச்சுண்ணா. நான் சொன்னேன், நான் அதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நான் ஒரு ஐயா போட்டேன்.
சரி, கூட்டம் முடிவில் எந்த அதிகாரியாவது வந்து உங்களை ரிப்போர்ட் கேட்டாங்களா?
இல்லை எவனுமே கேட்கல.
அது கூட இல்லையா?
இவனு மெமரண்டம் ரெடியே பண்ணல தலைவரை இவங்க.
அப்போ எப்படி உண்ணாவிரதத்தை நீங்கள் முடிச்சிங்க?
பஸ் நாங்கள் தான் கொண்டு போய் லெட்டர் கொடுத்தோம்.
இது தப்பாச்சா? யாரையாவது ஒரு ஒரு தலைப்பு கொடுத்து ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் உளவுத்துறையில யார்கிட்டயோ ஒரு ரிப்போர்ட் கொடுத்து நீங்கள் நாங்கள் வந்து இது மாதிரி உண்ணாவிரதம் இருக்கோம் எங்கள்
அவர் கரூர்காரர் அவர் பேர் என்னங்க? கரூர்காரர் ஒருத்தர் இருந்தார்,
காமராஜா,
காமராஜ் இல்லைங்க, இன்னொருத்தர் நல்ல பேர்.
மல்லர் சாமிநாதனா?
அவர் பேர் என்ன?
அவர் மல்லர் சாமிநாதன் அவர் வந்து டொனேட் பண்ணுவார்.
மல்லர் சாமிநாதனா?
எல்லா சங்கங்கள் போராடுனா அவர் வந்து டொனேட் பண்ணுவார்.
அவர் பண்ணார். அவரு தான் எழுதிட்டு வந்திருந்தார் மெமரண்டம்.
இல்லை, அதுதான் அவர் என்ன செய்வார்னா, அவர் வந்து சங்கங்கள் போய் அவர்கிட்ட உதவி கேட்பாங்க.
ஆமாம்.
அவர் வந்து முடிஞ்ச அளவுக்கு அவரால் உதவி பண்ணுவார். இப்போ கூட நான் கேள்விப்பட்டேன், ஒரு 25 பேருக்கு ட்ரெயின் டிக்கெட் போட்டு கூட்டிகிட்டு போனாராம்.
இல்லை அவர் நல்லா பேசினார்.
அது நல்ல விஷயம்தான்.
அவர் நல்லா பேசினாருண்ணா, அவர் நல்லா பேசினார்.
அவர் பேசுறது அவர் தான் வந்து சரியாக அந்த விஷயத்தை கொண்டு போனார். நான் பார்த்துக்கேன் அந்த வீடியோவும்.
அவர் பார்த்தாரு. அவர் மெமரண்டம் தான் எழுதிட்டு வந்திருந்தார். இவர் எழுதவே இல்லை காமராஜ். அன்னைக்கு நைட்டு 12 மணி ஆயிடுச்சுன்னா அந்த
காமராஜே வந்து எப்படி உங்களுக்கு இந்த போராட்டத்தை கொண்டு வந்தாருன்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனந்த் பாண்டியன்னு ஒரு தம்பி இருக்கான் நம்ம சமுதாயத்தில்.
ஓகேண்ணா,
அந்த பையன் வந்து நான் மருத குரூப்பா என்னமோ ஒன்று வச்சிருக்கான், அதில் நல்லா செயல்பட்டுக்கிட்டு இருப்பான்.
சரிண்ணா.
அவனை பார்த்து இவர் போய் பேசியிருக்காரு.
ஆ.
அந்த பையனை என்கிட்ட சொன்னது உண்மை. இது மாதிரி வந்து என்கிட்ட கேட்டாருன்னா நல்லது செஞ்சுட்டு இருக்கேன்னா தம்பி நம்ம ஏதாவது செய்யணும்டா தம்பி அப்படின்னு இவர் போய் காமராஜ் கேட்டாராம். அவன் தான் இவருக்கு ஐடியா கொடுத்துருக்கான், இந்த மாதிரிலாம் டெல்லியில போய் போராடணும்னா நல்லா இருக்கும்னே அப்படின்னு சொல்லியிருக்கான்.
ஓ
அதுக்கப்புறம் அவன் ஐடியா கொடுத்ததை இவர் காதுல வாங்கிட்டு அவனை கண்டுக்கவே இல்லை.
ஓஹோ. அப்ப அதானா இவரு
அவன் நான் இந்த செய்தியை வந்து போட்ட உடனே அவன் என் லைன்ல வர்றான், அண்ணா இது மாதிரி நீங்க போடாதீங்கன்னா தப்பா இருக்கு, நீங்க ஏ இது மாதிரி நடந்து போச்சு அப்படின்னா. அந்த காமராஜ் தானே என்கிட்ட வந்து இந்த ஐடியாவை கேட்டாரு.
ஆமா.
அவரே போய் பண்ணிக்கிட்டு இப்ப நம்மளே ஒதுக்கி விட்டு போயிட்டாருண்ணே, இந்த மாதிரிலாம் நடத்துறாங்க இவனுங்கெல்லாம் என்ன சொல்றது அப்படின்னு சொன்னார்.
அவரு அவரு அவர் என்ன சொல்றாரு பாருங்க.
காமராஜ் இந்த சமூகத்துக்கு எப்படி தெரியும்?
வர தெரியாது தெரியாது.
கே மூலமா தான் தெரியும்.
கண்டிப்பா.
அவருக்கு நூலாடையில அந்த மின்னல் தடியில பிரச்சனை வந்து தொழிலாளர் பிரச்சனை வந்து அந்த தொழிலாளர் பிரச்சனையை போலீஸ்க்கு கூட்டிட்டு போய் பிரச்சனை பண்ணிட்டாங்க. அப்போ காமராஜ் என்னைய ஃபோன் பண்றாரு, எனக்கு இது மாதிரி எனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க தீர்த்து வைங்கன்னு.
ம்
நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல பேசுறோம். அப்ப அதிகாரம் இல்லை எனக்கு, அதனால வந்து மதிக்க மாட்டான்னு சொல்லும்போது ஈரோடு மாவட்ட செயலாளராக நான் அவரை நியமனம் பண்றேன் சங்கத்துல.
ம். ஆமா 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 ஆமா.
அப்படி நியமனம் பண்ணி அவருக்கு போஸ்டிங் விசிட்டிங் கார்டு கொடுத்து அப்புறம் நீ அதிகாரமா செயல்படுன்னு சொன்னவன் தான் நான். அப்படிதான் உருவாக்கி விட்டான் அந்த ஆளை.
ம்.
அவர் நல்லபடியா ஒரு சங்கத்தை ஆரம்பிச்சு போறது ஒன்றும் தப்பு கிடையாது.
அப்புறம் பாருங்க.
ஆளாளுக்கு அங்கங்க எல்லாரையும் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு இருக்க முடியாது.
இல்லை அது சரிண்ணா.
அங்கங்க அவங்கவுங்க பண்றது நல்ல விஷயம்தான்.
ம். கண்டிப்பா கண்டிப்பாண்ணா கண்டிப்பா.
ஆனா அதை சரியா ஒரு கையால தெரியணும்.
உண்மை உண்மை உண்மை.
அரைகுறையா ஒரு தலைவன்கிட்ட கத்துக்கிட்டு நானும் தலைவன் சொன்னா எப்படி?
அவர் என்ன சொல்றாரு பாருங்க, என்ன சொல்றாருன்னா ஸ்பீச்சில் 2026 நான் வந்து எம்பி வந்து 26 எம்பி எப்படியும் நம்மளுது வருவாங்க அப்படிங்கிறார்.
ம் ம் ஆ
இவர்கிட்ட காசு 10 பைசா இல்லை. இவர் எங்கேருந்து கொண்டு போய்
சரி, இல்லை 26 எப்படி நிற்பாங்க? அதுக்கான கேண்டிடேட் யாரு அதை சொல்லுங்க.
கேண்டிடேட் இவர் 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 சார்பில் நிற்பாப்பா, இவர் நிற்க வைப்பாராம்.
காசு செலவழிக்கிறது அப்புறம் இருக்கட்டும், கேண்டிடேட் யாரு?
அதை பார்த்துங்க, அதையும் சொல்லியிருக்காரு பேட்டியில் பாருங்க.
சரி,
நீங்கள்
அது சரி, அது சரி.
அந்த பேட்டி அனுப்புகிறேன் பாருங்க, உங்களுக்கு எல்லா வீடியோ உங்களுக்கு அனுப்புகிறேன் நான்.
இருக்கட்டும். அதாவது அரசுக்கு நீங்க நிபந்தனை பண்றதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை. ஒரு மிரட்டலா கூட எடுத்துக்கோங்க.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆனா நீங்க எந்த அரசியலோட கூட்டணி வச்சிருக்கீங்க முதல்ல அதை சொல்லுங்க.
அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
அவன் உனக்கு 26 சீட்டு ஒரு சீட்டு கொடுப்பானான்னு முதல்ல பாருங்க. அப்புறம் 26 சீட்டுக்கு போகலாம் நீங்க.
நான் இவரை சொன்னேங்க, நீங்கள் எல்லாத்துக்குமே போய் இது கூப்பிட்டீங்களே, ஏன் தலைவரை போய் கூப்பிடல, ஏன் கூப்பிடல அப்படின்னு.
இல்லை என்னைய கூப்பிட்டாரு.
ஆவடி ராஜேந்திரன் கூப்பிட்டாங்களா?
இல்லை என்னைய வந்து காமராஜ் கூப்பிட்டாரு.
இல்லை அவரும் இல்லைங்க, இங்கே ஜேபிஏ.
அவர் என்கிட்ட பேசினார், காமராஜ் பேசினார். அண்ணன் நான் வர்றேன் சென்னைக்கு, வந்த உடனே தலைவரோட போய் நம்ம தலைவரை நீங்கள் வாங்க, நீங்கள் தான் பக்கத்தில் இருக்கீங்க, தலைவரோட போய் பேசலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாரு என்னைய.
ஆ ஆ ஆ
அப்போ தலைவருக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் கொடுத்தோம்னா நீ முதல்ல சென்னைக்கு வந்து பேசு, நம்ம போவோம்னு சொல்லியிருந்தோம்.
ஆ
அதுக்கப்புறம் ஏற்பாடெல்லாம் பண்ணியாப்பட்டு நேற்று கூட நான் தலைவர்கிட்ட பேசியிருந்தேன்.
ஆ ஆ
அவர் சொன்னார், நாங்களும் என்ன தலைவர் அப்படின்னு, இந்த மாதிரி போனீங்களான்னு.
ஆ
நான் ஏன்டா போக போகிறேன், அவங்கெல்லாம் ஒரு சங்கமாடா, அதெல்லாம் அவங்க போய் நடவடிக்கை சரியாக இருக்காடா அப்படின்னு போய் பேசினார். அதுதான் நாம தலைவர் வந்து நல்லா கேட்டுக்கோங்க, நாமெல்லாம் என்ன தான் கற்றுக்கிட்டாலும் அவருக்கு இருக்கிற அறிவு நமக்கு கிடையாது.
ஆ. இல்லை கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் நிறை குடம், அவர் வந்து நிறை குடம், நாம் வந்து அலம்புன குடம்.
ம். அரைக்குடம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அலம்புன குடத்துலேயும் கால் குடம் நம்ம.
கால் குடம் உண்மை கண்டிப்பா கண்டிப்பா.
அதை வச்சுக்கிட்டு நீ குடத்தை தான் ஆட்ட முடியுமே தவிர தண்ணி வெளியே வராது. அப்ப இல்லையா, தண்ணி இருந்தா தானே அடுத்தவனுக்கு பயன்படும்.
ஒன்றும் ஒன்றும் வராது, ஒன்றும் வராது.
வெறும் குடத்தை வச்சுக்கிட்டு என்னத்தை பயன்படுத்துறது?
கண்டிப்பாண்ணா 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 கண்டிப்பாண்ணா.
அப்ப அவர் காமராஜே என்கிட்ட சொல்றாரு, தலைவரை நான் வந்து பார்க்கலான்னு நினைச்சேன் சென்னையில, நான் பேரை சொல்ல விரும்பல, சென்னையில 2 பேர் என்னை வந்து தடுத்துட்டாங்க, அவரெல்லாம் வேணாங்க, நம்ம மட்டும் தனியா போகணும்னு சொல்லிட்டாங்க 2 பேரு அப்படின்னு பேரை சொல்லியே சொன்னாரு.
ம் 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 ம்.
நான் வேணாம் அதை சொல்ல விரும்பல, என்கிட்ட அந்த ஆடியோவும் இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆ இல்லை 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 இல்லை. ஆ
அப்போ இவர், அப்போ நான் போய் தலைவர்கிட்ட இதை போய் அசிங்கப்பட முடியுமா இந்த மாதிரி சொல்லிட்டான்னு சொல்றதுக்கு?
இல்லை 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 இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக.
எனக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கு அவர்கிட்ட. என்னை வளர்த்து விடுறது அவரு, வளர்த்து விடுறதுல என்ன பணம் காசு கொடுத்து வளர்ப்புறாரா இல்லை அடியாள் வச்சு வளர்த்துறாரா? இல்லை, நீ வந்து சமூக சேவை செய்யடா, அதை சரியா பண்றான்னு சொல்லி தராரு.
இல்லை இல்லை.
நேற்று கூட 7 விருப்பு உட்பட்டு மட்டும் இல்லை, தேவேந்திர குல சமுதாயம் 1936க்கு முன்னாடி இந்த சமுதாயத்தில் இருந்திருக்கு, அதுக்கான பட்டியல் வெளியிட்டு அந்த டாக்குமெண்ட்டை எனக்கு அனுப்பி வைக்கிறாருங்க ஒரு தலைவர்.
கண்டிப்பாக. ஆ ஆ பாருங்கள்.
இந்த மாதிரி இது மாதிரிலாம் இருந்திருக்குடா, இதெல்லாம் பேசுறான்னு சொல்லி எனக்கு அனுப்பி வைக்கிறார் ஒரு தலைவர். எனக்கு அனுப்ப வேண்டிய அவசியம் என்ன இருக்கு?
ஆ அப்புறம் சொல்லுங்கள். ஆ அதுதான் அதுதான்.
அப்ப என்ன தெரியுது, இவன் வந்து சரியா போயிட்டு இருக்கான், இவனோட அவனுக்கு நம்ம தான் கத்து கொடுத்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக
அப்ப நீ அவரோட ஒருங்கினத்தை தானே உனக்கு அதை கத்துக் கொடுப்பாரு.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
நீ அவர் என்ன சொல்றாரு, இந்த சமுதாயத்துக்கு என்ன செஞ்சிருக்காருன்னு நீ போய் கேளு அவரை, அவர் சொல்லுவார் பதில் உனக்கு.
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக.
இவன் வெளியில உட்காந்துக்கிட்டு வாட்ஸ்அப்ல அவர் அப்படி பண்ணாரு இப்படி பண்ணாருன்னா எப்படி சொல்லி தருவாரு உனக்கு?
அது எப்படி சொல்லி தருவார்?
நாங்கெல்லாம் மிட் நைட்ல 11 மணிக்கு போன் பண்ணாலும் ஏன் எடுத்து பேசுறாரு?
பேசுகிறார் கண்டிப்பாக. அது ஆ
அப்போ உங்கள்கிட்ட ஏன் பேச மாட்டாரு? பேச மாட்டாரு. நீ போன் பண்றதுக்கே முதல்ல தகுதி இல்லை உங்களுக்கு.
தகுதி இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதைத்தான் நான் சொல்றேன். அப்ப தலைவரை நீங்க இப்படி அவமானப்படுத்திட்டா நம்ம போய் என்ன பேச முடியும்?
ஒன்றும் பேச முடியாது, ஒன்றும் பேச முடியாது.
அவர் வந்திருந்தாருன்னா இதை சீர் செஞ்சிருப்பாரு, கரெக்டா நாங்க ஃபாலோ பண்ணி கொடுத்துருப்போம். இன்னைக்கு மந்திரியே வந்து நின்றுப்பாரு அங்க,
கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சம்பந்தப்பட்ட ஆதிதிராவிடர் நலத்துறை மந்திரியே வர வச்சிருப்பாங்க அங்க.
ம் ம்
வந்து ஜூஸ் உண்ணாவிரதத்தை கலைச்சி விட்டுருப்பாங்க, இந்தாங்க ஜூஸ் குடிச்சு போங்க, நாங்கள் அதை ஏற்பாடு பண்றோன்னு மீடியா கீடியா எல்லாத்துலையும் மட்டும் இல்லை உளவுத்துறையே எழுதிட்டு போயிருப்பான்.
எல்லாத்தையும் ம் ம்
ஆளுமை மிக்க ஒரு தலைமையில வந்து அவர் தலைவரே வந்தாலும் டெல்லி சங்கத்தை கூப்பிட்டு தான் பண்ணுவார். நான் இங்கே வந்திருக்கேன், நீங்க வந்து எனக்கு பேக்ரவுண்டா உட்காரான்னு டெல்லி சங்கத்தை சொல்லிட்டு தான் உள்ளே வருவார்.
பண்ணுவார். கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா.
அப்ப அவர் எப்படிப்பட்ட தலைவனாக இருந்தால் அப்படி பண்ணுவார். நீங்க எல்லாம் என்னடா சங்கம் வச்சுட்டு இன்னைக்கு தலைவன் தலைவன் குதிச்சிங்கன்னா என்னத்தப்ப சாதிக்க முடியும் உனக்கு?
இப்போ ஆனால் பர்மிஷன் கொடுத்தது
உன் சமுதாயத்தில் ஒருத்தனை போலீஸ் பிடிச்சிட்டான்னா கான்ஸ்டபிள்கிட்ட பேசுறதுக்கு உங்களுக்கு தெம்பு இருக்காடா? முதல்ல
இல்லை இல்லை. கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
கான்ஸ்டபிள்கிட்ட பேசுறதுக்கு தெம்பு இல்லை உங்ககிட்ட.
தெம்புக்கிட்ட இல்லை.
அந்த அளவுக்கு இருந்துக்கிட்டு நீங்க போய் இதை நான் போராட்டம் போனவங்கலாம் சொல்லலை, போராட்டத்தை சரியா பண்ணுங்கன்னு சொல்றேன்.
ம் சரியா.
இப்ப நீங்க வருத்தப்பட்டு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு.
நான் சொல்லுங்கள்.
நான்
நான் சொல்கிறது நல்ல ப்ராப்பராக நடந்திருந்தா சொல்ல மாட்டேன்ல.
எங்க உளவுத்துறைக்கு தாங்க நம்ம எடுக்கிற செய்தி முக்கியத்துவம். மற்றவங்க எல்லாம் பார்த்துட்டு போய் கண்டு கழிச்சிட்டு போறவங்க அவங்க.
கண்டிப்பாக
உளவுத்துறை தான் ரிப்போர்ட் எடுத்துட்டு போவான், அவன் தான் வந்து அரசுக்கு சொல்லுவான்.
போகிறவங்க உண்மை. ம் ஆமாண்ணா.
அந்த விளைவே செய்யலை இவங்க.
நான் 3 நாளாக கூப்பிட்றேண்ணா, இவர் வரவே இல்லை. இவர் யாரோ ஒரு பிஜேபிக்காரன் ஒருத்தன் தண்டபாணி தண்டபாணின்னு அவன் ஒரு புறணன், அவனை கூட்டிக்கிட்டு பூரா எல்லாத்துக்கிட்டையுமே சுற்றி இவர் கேவலமாயிட்டாருண்ணா.
ம் ம் ம். அதில் 2-3 ஒரு 5-6 பேர் பிஜேபிக்காரவங்க இங்கேருந்து வந்திருந்தாங்க. ஒரு வேளை அது மூலமாக தொடர்பு கொடுத்துருப்பாங்க,
போயிருக்கலாம் போயிருக்கலாம் போயிருக்கலாம். நான் சொன்னேன்.
நமக்கு தெரியல அது.
ஆனால் இது வந்து
ஏங்க நான் ஃபஸ்ட்டு இந்த கூட்டம் ஆர்கனைசேஷன் பண்ணும்போதே ஒரு குரூப்லேயே போடுறேன்.
ம்
டெல்லியில் அண்ணன் முன்னாள் பொறுப்பாளர் வந்து தங்கராஜ் இருக்கார், பிஜேபிக்காரர் தான். நீங்கள் கூட பேச பிஜேபி தானே?
சொன்னேன், நான் பார்த்தேண்ணா, நான் பார்த்தேன் தளத்தில் பார்த்தேன்.
அப்போ அவர் இருக்கார், அவருக்கு வந்து அந்த ஊர் நடைமுறையெல்லாம் தெரியும். நீங்கள் அவரை கூட வச்சுக்கிட்டே வேலையை பாருங்க அப்படின்னு நான் சொல்கிறேன்.
தெரியும் எப்படி.
காமராஜுக்கும் தனிப்பட்ட முறையிலும் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், குரூப்லேயும் போடுறேன்.
ம் சொன்னீங்க சொன்னீங்கண்ணா சொன்னீங்கண்ணா. நான் பார்த்தேன்
அப்போ அதை சரியாக பயன்படுத்தாமல் உட்காந்துக்கிட்டு எல்லாம் நான் தான் அப்படின்னா தலையெழுத்தவெல்லாம் தண்டக்காரங்க தானே.
நான் பார்த்தேன். நான் பார்த்தேன் நான்.
சரி பாருங்க பாருங்க.
அதனால தான்
உளவுத்துறைக்கு நீங்கள் தீர்மானம் போட்ட காப்பி இருந்தால் உளவுத்துறைக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க.
இல்லை போகிறேண்ணா போகணும்.
அதே மாதிரி ஆதி திராவிட நலத்துறை, மத்திய ஆதி திராவிட நலத்துறைக்கு ஒரு காப்பியை கொடுத்துருங்க.
இல்லை கொடுத்துடணும் கொடுத்துடணும்.
இவங்க செய்யாட்டா பரவாயில்ல, நீங்கள் உங்கள் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது, அதனால நாங்கள் டெல்லி சார்பாக இந்த பதிவை வந்து பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் பேடில் தயார் பண்ணி
இல்லை அது லெட்டர் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குண்ணா, சாயங்காலத்துக்கு.
ப்ரிப்பேர் ஆகிட்டு உளவுத்துறை டிஐஜிக்கும் கொடுக்கணும், பாரத பிரதமருக்கும் அனுப்பணும், உள்துறை செயலாளருக்கும் அனுப்பணும், அதே மாதிரி உளவுத்துறைக்கும் அனுப்பணும்.
ஆ ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஒரு அஞ்சு காப்பி ரெடி பண்ணி காப்பி ஆஃப் ரைட்னு போட்டு எல்லாத்துக்கும் அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் மாற்றி மாற்றி ஒரே லெட்டர், பட் டிபார்ட்மெண்ட்டை மாற்றி மாற்றி copy of right copy of ரைட்னு இந்த 5 துறைக்கும் கொடுத்துருங்க.
நாளைக்கு ரிசீவ் ஆயிடும். காப்பி டு 5. ஒரே லெட்டர் தான். காப்பி ஆமாண்ணா ஆமாண்ணா.
அதுதான் இது.
அது
அதாவது மென்ஷன் பண்ணுங்க, இந்த டெல்லியில் நடந்த சந்தீர் மந்தர் கூட்டத்தில் இந்தியா முழுக்க உள்ள தேவேந்திர சமுதாயம் இந்த கோரிக்கையை வைத்திருக்காங்கன்னு வைங்க.
தேவேந்திரன் வைத்திருக்காங்க.
அவங்க அதுக்கு நாங்கள் முன்மொழிஞ்சு தேவேந்திர குல சமுதாயமாக டெல்லி சங்கம் வந்து நாங்கள் இதை முன்மொழிஞ்சு உங்களுக்கு இந்த பரிந்துரையை கேட்குறோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து கொடுத்துருங்க கடிதத்தை.
அவ்வளோதாண்ணா அவ்வளோதான். சம்மதம் முன்மொழிஞ்சு கேட்குறோம் அப்படின்னு. இது கண்டிப்பாண்ணா கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக.
ஹிந்தியிலே கொடுங்க, ஹிந்தியிலே கொடுங்க, இங்கிலீஷ்லேயே கொடுங்க.
இல்லை ஹிந்தியில் தான் ஹிந்தியில் தான்.
சரியா?
இது
நான் இங்கே தமிழ்நாட்டில் யார் பயன்படுத்தினாங்களோ அவங்கள்ட்ட சொல்லி இங்கேருந்து ஒரு கடிதம் அவங்க வந்து 5 துறைக்கும் அனுப்ப சொல்கிறேன்.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ஓ இல்லைங்க, இது எனக்கு போறாமையே போட்டி இல்லை.
அதை நான் காப்பி உங்களுக்கு அனுப்புகிறேண்ணா.
எனக்கு இதில் வந்து எனக்கு வந்து மிகப்பெரிய சுயமரியாதை இருக்குது இதில்.
இல்லைண்ணா இல்லைண்ணா, ப்ராப்பராக நடத்தணுங்கண்ணா.
நான் தான் வந்து கத்திக்கிட்டு கிடக்கிறேன் பட்டியல் லெட்டர் வேணும்னு.
அண்ணா இதை
ஆனால் இவன் பூரா நம்ம சொல்கிற அட்வைஸை வந்து தவறாக எடுத்துக்கிறான், எதிரானவன் சொல்கிறான் நம்மளை.
கண்டிப்பாக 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 தவறாக எடுக்கலைங்க. கண்டிப்பாண்ணா கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான்லாம் பட்டியலுக்கு வெளியே தாங்க இருக்கிறேன். என்னை எவங்க கேட்குறான்?
இல்லைண்ணா, நான் போராடுறதே அப்படிதாண்ணா. நான் அந்த அண்ணன் கருப்பு சட்டை.
நான் தான் இந்த உலகத்தினுடைய மூத்த குடி. ரெண்டாவது நான் தான் இந்திரன் வழி.
கண்டிப்பாக கண்டிப்பாக
எனக்கு பின்னாடி தான் எல்லா ஐயங்காரெல்லாம் எல்லாரும் வந்து அப்புறம் தான் சாமி கும்பிடுறீங்க. எங்களை தானே நீங்கள் கும்பிடுறீங்க.
கண்டிப்பாண்ணா.
அப்போ இந்திரன் கடவுள் என்னது அப்பன், நான் அவனுடைய பிள்ளை. அப்போ நான் தானே மூத்தவன்.
ருக்ஜா யார்? ருக்ஜா ருக்ஜா அண்ணா, நான் பேசுகிறேண்ணா. நான் உங்கள்கிட்ட பேசுகிறேண்ணா. நான் அனுப்புகிறேண்ணா, அந்த காப்பி உங்களுக்கு அனுப்புகிறேண்ணா.
ஓகே
சரியா?
ஓகே ஓகே, அதை அனுப்பிச்சிட்டு எனக்கு கொஞ்சம் அனுப்பிச்சி விடுங்க.
ஓகேண்ணா ஓகேண்ணா. தேங்க்யூண்ணா தேங்க்யூண்ணா.
நன்றி நன்றி.
ஓகேண்ணா ஓகே.